ஆன்மீக அன்பர்களுக்கு Nammaveetu pooja சேனலின் சார்பாக அன்பு வணக்கம். இந்த பதிவில் 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மார்கள் 3 பேர். அந்த 3 பேரில் முதன்மையாக இருப்பவர் காரைக்கால் அம்மையார். அவங்கள பற்றி தான் இந்த பதிவில் விவரமாக பார்க்க போகிறோம். காரை நகரம் இன்று காரைக்கால் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காரை நகரத்தில் வணிகம் செய்து கொண்டிருந்த வணிகர்களின் தலைவனாக இருந்த தனநந்தன், தர்மவதி இந்த தம்பதியர்களுக்கு புனிதவதி என்ற அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தெய்வீக அம்சமாக பிறக்கும் பொழுதே இருந்தது. சிறு வயதிலிருந்தே அந்த புனிதவதியாருக்கு சிவபெருமான் மீது அதீத பக்தி, அந்த கடவுளை வழிபடுவது, கடவுள் மேல் பற்று உள்ளது என்று சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு ஒரு ஈசனை பற்றி ஒரு அதீத பிரியம். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அந்த குழந்தை பருவ வயதை அடைகிறது. அப்போ திருமணம் செஞ்சு கொடுக்கணும்ல, அதனால் அவங்க அப்பாவும் அம்மாவும் வரன் தேடி கடைசியாக நாகப்பட்டினம் அருகில் உள்ள நாகப்பட்டினத்தில் ஒரு வணிகர் குடும்பம், அந்த குடும்பத்தில் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறாங்க. பரமதத்தன் என்று அவரது பெயர். இந்த பரமதத்தருக்கு புனிதவதியாரை திருமணம் செய்து சீரும் சிறப்புமாக வெகு விமர்சையாக திருமணம் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு நாளடைவில் தனது மருமகனுக்காக வணிகத்தை விரிவுபடுத்தி காரைக்காலிலும் நாகப்பட்டினத்திலுமே வணிகம் செய்யுமாறு புனிதவதியின் தாய் தந்தைகள் வழிவகுத்து கொடுத்தனர். இப்படியே இவர்கள் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பரமதத்தன், அதாவது புனிதவதியாரின் கணவர், அவருடைய நண்பர் என்ன செய்கிறாரு, ஒரு 2 மாங்கனிகளை ஒரு நாள் கொண்டாந்து கொடுக்குறாரு. பரமதத்தன் என்ன செய்கிறாரு, அந்த 2 மாங்கனிகளை கடையில் வேலை செய்யும் பையனிடம் கொடுத்து வீட்டில் மனைவியிடம் கொடுத்து வந்து விடு என்று அந்த மாங்கனிகளை கொடுத்து அனுப்புகிறார். அந்த பையனும் அம்மா இது மாதிரி ஐயா கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி 2 மாம்பழங்களை கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்டு போகிறான். மதியம் சாப்பாட்டிற்கு கணவர் வருவார் என்று இந்த அம்மையார் சாதம் வடித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிவனடியார் வீட்டின் முன் நின்று உணவு வேண்டும் என்கிறார். உடனே இந்த புனிதவதியார் உள்ளே அழைத்து சாதத்தையும் தயிரையும் பரிமாறி அந்த 2 மாங்கனிகளில் ஒரு மாங்கனியை வைக்கிறார். சிவனடியாரும் சாப்பிட்டு விட்டு கிளம்பி விடுகிறார். அதற்கு பிறகு சாம்பார் பொரியல்லாம் கணவருக்காக செய்து வைத்து கொண்டிருக்கும் பொழுது கணவர் பரமதத்தன் மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்து சாப்பிடுகிறார். அப்போ அந்த ஒரு மாங்கனியை அந்த அம்மா வைக்கிறாங்க. அந்த மாங்கனி மிகவும் அற்புதமான ருசியாக இருக்குது. உடனே கணவர் கேட்குறார், இன்னொரு மாங்கனி எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாரு. செய்வது அறியாமல் புனிதவதியார் நேராக சாமி ரூமில் போய் சிவபெருமானை வேண்டுகிறார். சிவபெருமான் ஒரு மாங்கனியை அவரது கைகளில் போட அவர் அதை கொண்டு வந்து கணவர் பரமதத்தனுக்கு வைக்க அதையும் அவர் சாப்பிடுகிறார். ஆனால் 2 பழங்களிலும் மிகவும் ருசியாக இருந்தது இறைவன் கொடுத்த பழம். உடனே சந்தேகப்பட்டு விவரம் கேட்கிறார். புனிதவதியாரும் நடந்ததையெல்லாம் தெளிவாக கூறுகிறார். ஆனால் கணவர் பரமதத்தன் அதை நம்பவில்லை. எனக்கு முன்னாடியே ஒரு மாங்கனியை உன்னால் கொடுக்க முடியுமா உங்கள் சிவனால் அப்படின்னு கேட்குறாரு. உடனே புனிதவதியார் மீண்டும் சிவனை வழிபட கணவர் முன்னே அவர் கைகளில் ஒரு மாங்கனி வந்து விழுகிறது. அதிர்ச்சி அடைந்த கணவர் பரமதத்தன், நீ தெய்வ பிறவி, உன்னை கடவுளாக தான் பாவிக்க வேண்டும், மனைவியாக பாவிக்க முடியாது என்று குடும்பத்தை விட்டு வெளியேறி சென்று விடுகிறார். பிறகு அப்படியே பல நகரங்களில் சென்று வணிகம் செய்து கடைசியாக மதுரைக்கு போகிறாரு. மதுரைக்கு போய் அங்கே ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு அதற்கு ஒரு மகள் பிறக்கிறது. அதற்கு ஞாபகார்த்தமாக புனிதவதி என்ற பெயரை வைக்கிறார். காலம் சில கடந்தது. காரைக்காலில் உள்ள புனிதவதியாருக்கு கணவர் மதுரையில் இருக்கிறார் என்ற விவரம் தெரிய வருகிறது. உடனே அங்கு சென்று பார்க்கும் பொழுது கணவர் பரமதத்தன் மனைவி மற்றும் குழந்தையோடு இந்த புனிதவதியாரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார். அதன் காரணமாக அவர் வந்து சிவகண ரூபம் வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்ட அவரும் அவ்வாறே கொடுத்தருள்கிறார். சிவகண வேடம் பூண்ட உருவம் கொண்ட அந்த புனிதவதியார் நேராக கைலாயத்துக்கு போகிறாங்க. சிவபெருமானை நேரடியாக பார்க்க. கைலாயம் சிவபெருமான் இருக்கும் இடம்ல, அதனால் பார்த்தாங்க. கால் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கைகளாலேயே நடக்கிறாங்க. நடந்து போய் சிவபெருமானை தரிசிக்கிறார்கள். சிவனும் வாருங்கள் அம்மையே அமருங்கள் என்று கூறுகிறார். உடனே புனிதவதியார் அமர்ந்துடுறாங்க.
என்ன வரம் வேண்டும் என்று கேள் அப்படின்ட்டு சிவபெருமான் கேட்குறாரு. அதுக்கு புனிதவதி, பிறவாமை வேண்டும், பிறப்பு உண்டு என்றால் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், அறவா நீ ஆடும்போது உன் அடியில் கீழ் இருக்க வேண்டும் என்றார். அதாவது இனி எனக்கு இந்த பிறப்பே இருக்கக்கூடாது, அப்படி சாத்தியமில்லை என்றால் பிறப்பு உண்டு என்றால் உன்னை என்றும் மறவாத நிலை வேண்டும். அப்போ நீ ஆடும் பொழுது உன் காலடியில் நான் இருக்க வேண்டும், இந்த வரம் தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே சிவன் வந்து திருவலாங்காட்டில் திருத்தாண்டவ காட்சி கொடுத்து தன் திருவடி கீழ் இருக்கிற மாதிரி வரம் கொடுக்கிறார். காரைக்கால் அம்மையார் என்ற 63 நாயன்மார்களில் ஒருவராக காரைக்கால் அம்மையார் நாயன்மார் என்று ஒரு பட்டத்தை கொடுத்து திருவலங்காட்டில் முக்தி தருகிறார். அங்கு 11 பாடல்கள் வந்து காரைக்கால் அம்மையார் பாடுறாங்க. இன்றைக்கும் இந்த காரைக்காலில் வந்து 4 நாள் சீரும் சிறப்புமாக இந்த மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. இந்த காரைக்கால் அம்மையார் வந்து அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை, மணிமாறன் இது மாதிரி பல பாடல்களை, தெய்வ பாடல்களை பாடினார். 3ஆம் நாள் உற்சவத்தில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா பிச்சாண்டவர், சிவபெருமான் வந்து பிச்சாண்டவர் ரூபத்தில் வீதி உலா வந்து மாங்கனியுடன் தயிர் சாதம் அமுது படையல் இன்றும் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த மாங்கனியை உண்டால் ஒரு வருடத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு என்பதும் நம்பப்படுகிறது. 3 பெண் நாயன்மார்களை மூத்தவரும் இவரே, முதல்வரும் இவரே. அவதார தலம்னு எடுத்துக்கிட்டால் காரைக்கால், முக்தி தலம்னு எடுத்துக்கிட்டால் திருவலங்காடு. இந்த மாதிரி இந்த புனிதவதி அம்மையார் ஒரு வணிகர் குலத்தில் பிறந்து இறைவனின் திருவடியை சாதாரணமாக அல்ல, ஒரு நாயன்மார்களில் ஒருவராக இடம் பிடித்திருக்கிறார் என்றால் அவரது முயற்சிகள் எவ்வாறு இருந்திருக்கும் என்று நாம் இந்த வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே மெய்யன்பர்கள் இந்த மாதிரி நாயன்மார்களின் வரலாறுகள், தல புராணங்கள் எல்லாவற்றையும் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது சந்ததியர்களுக்கும் இதை பக்குவமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமானை அனைவரும் இன்புற்றிருக்க வேண்டுமென்று வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருச்சி துறையூர் என் மாணிக்கவேலு. நன்றி, வணக்கம்.